திருப்பத்தூர் நேஷனல் அகாடமி சமுதாய கல்லூரியின் 17ஆம் ஆண்டு பட்டமளிப்பு விழா நடைபெற்றது. சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் நேஷனல் அகாடமி சமுதாய கல்லூரியின் நர்சிங் மாணவிகளுக்கான 17வது ஆண்டு பட்டமளிப்பு விழா மற்றும் முதலாம் ஆண்டு மாணவர்கள் வரவேற்பு விழா தனியார் மகாலில் நடைபெற்றது. திருப்பத்தூர் ஆறுமுகம் பிள்ளை சீதையம்மாள் கல்வியியல் கல்லூரி முதல்வர் ஜெகதீஷன் சிறப்பு விருந்தினராக பங்கேற்று கல்லூரி மாணவர்களுக்கு பட்டங்களை வழங்கி விழா பேருரையாற்றினார். ஸ்ரீ முத்தையா மெமோரியல் ட்ரஸ்ட் நேஷனல் கல்லூரி முதல்வர் வெங்கடேசன் வாழ்த்துரை வழங்கினார். நேஷனல் அகாடமி சமுதாய கல்லூரி முதல்வர் சுரேஷ் பிரபாகர் தலைமையேற்று முதலாம் ஆண்டு கல்லூரி வந்த nursing, beautician, fashion technology, electric, AC mechanic மாணவர்களை மலர் கொத்தும் வாழ்த்து அட்டை வழங்கியும் வரவேற்றார். பட்டமளிப்பு விழாவினை தொடர்ந்து மாணவ மாணவியர்களின் கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. விழாவில் கல்லூரி ஆசிரியர்கள் சதகத்துல்லா, பொன்முத்து, மதுமோனிஷா, சதாமுஷேன், சாந்தி, ஷாஜகான், அனிதா மற்றும் மாணவ மாணவியர்களின் பெற்றோர்கள் கலந்து கொண்டனர். கல்லூரி ஆசிரியர் பூவிழி நன்றி கூறினார்.
கல்லூரியை பார்த்து எங்கள் கல்லூரி நாங்கள் ஆரம்பித்த காலத்திலிருந்து எங்களுக்கு உறுதுணையாக இருந்து இந்நாள் வரை உறுதுணையாக இருக்கிற பத்திரிகையாளர் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றியை கூறிக்கொள்கிறேன். இங்கே வருகை புரிந்திருக்கிற எனது அன்புக்குரிய நண்பர் வந்து அவர் கல்வி பணி மட்டும் கிடையாது, ஆன்மீக பணியிலே வந்து மிக சிறந்தவர். அவர் கோவப்பட்டே நான் வந்து வாழ்க்கையில பார்த்ததே இல்லை. அது மாதிரி நான் கேட்கிற உதவி அவர் வந்து என்னைக்குமே வந்து மறுத்ததே இல்லை. அவர் வந்து எங்க குடும்பத்துல ஒரு நண்பர் மாதிரி. அது மாதிரி ஸ்டூடெண்ட்களே இருப்பாங்க, இதுவரை வந்து எங்கள்கிட்ட வந்து இருக்காங்க. அது நண்பா இதை செய்யுங்கன்னு சொன்னோம்னா போதும், எந்த உதவி வந்தாலும் மறுத்ததே இல்லை. நண்பா இன்னைக்கு ஒரு இந்த ஃபங்க்ஷனுக்கு வாங்கன்னு சொன்னா இன்னைக்கு ஒரு கோயிலுக்கு போறது கூட போகாம இருந்துட்டு எங்களுக்காக வந்து இந்த ஃபங்க்ஷனுக்கு வருகை புரிந்திருக்காங்க. அவங்களுக்கு வந்து மீண்டும் ஒரு முறை நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இப்போது மாணவர்களின் பெயர்கள் வாசிக்கப்பட்டு பட்டம் வழங்கப்படும். சம்சாதிகள்.
பெரும் மதிப்பிற்கும் மரியாதைக்கும் போற்றுதலுக்கும் உரிய நேஷனல் சமுதாய கல்லூரியின் தாளாளர் மரியாதைக்குரிய அண்ணன் காசிநாதன் அவர்களே, நேஷனல் அகாடமியின் முதல்வர் அருமை நண்பர் சுரேஷ் பிரபாகர் அவர்களே, இந்த கல்லூரியின் பேராசிரியர் பெருமக்களே, மாணவ மாணவிகளே, உங்கள் அனைவருக்கும் என் காலை வணக்கம். இந்த பட்டமளிப்பு விழா என்பது உங்கள் வாழ்க்கையின் முதல் படி. ஏன்னா அந்த பட்டத்தை வாங்கி பார்க்கும்போது எவ்வளோ சந்தோஷமா இருக்குன்னு எனக்கு தெரியும். நான் அனுபவிச்சிருக்கேன், அதை நண்பரும் அனுபவிச்சிருப்பாரு. உங்களுக்கு அதான் முதல் தரம். நாங்கள் பிஎஸ்சி முடித்த உடனே அந்த பட்டம் வாங்கின அன்னைக்கு நைட்டு பூரா உட்காந்து என் பேரை போட்டு பக்கத்தில் பிஎஸ்சி பிஎஸ்சி பிஎஸ்சின்னு ஒரு 100 தடவை எழுதி பார்த்துருப்பேன். அதில் ஒரு சந்தோஷம் இருக்கும். இந்த போட்டோட போய் நீங்கள் வீட்டில் ஃபோட்டோ எடுத்து உங்கள் வீட்டில் மாட்டி வச்சு பல தடவை பார்த்துக்கலாம். ஆனால் அந்த பட்டம் வாங்கினதோட உங்கள் லைஃப் இதோட விட்டுறக்கூடாது. இனோவேஷன், அதுக்கு அடுத்து என்ன பண்ணணும்? கேட்ரிங்னா கேட்ரிங்ல நீ படிச்சதை மட்டுமே வச்சு ஒன்றும் செய்ய முடியாது. அன்னைக்கு நம்ம முன்னாடி எல்லாம் பட்டன் ஃபோன் யூஸ் பண்ணிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் ஆண்ட்ராய்டு ஃபோன், அதில் 2G, 3G, 4G, இப்போ 5G வந்துருச்சு. 2023ல 33ல 6G வந்துருன்றாங்க. இன்னைக்கு எல்லாமே ஏஐ ஆயிடுச்சு, ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ். அதுபோல உங்க நேரத்தை நான் வீணாக்க விரும்பல. உங்களை நீங்களே அப்டேட் பண்ணிக்கிட்டாதான் வாழ்க்கையில முன்னேற முடியும்னு கூறி ஒரு நல்ல கல்லூரியில நல்ல முதல்வர்கிட்டையும் நல்ல பேராசிரியர்கள்ட்டையும் படிச்சிருக்கீங்க. அதுக்கு முதல்ல என்னோட வாழ்த்துக்களை தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். திருப்பத்தூர் நேஷனல் அகாடமி சமுதாய கல்லூரியினுடைய 2024ஆம் ஆண்டு பட்டமளிப்பு விழாவிற்கு வருகை தந்துள்ள உங்கள் அனைவரையும் வருக வருக என அன்புடன் அழைக்கின்றேன். எங்களுடைய அன்பான அழைப்பினை ஏற்று பல அலுவலர்களுக்கிடையே இன்று வருகை புரிந்து திருப்பத்தூர் ஆர்வமில்லை சிலையம்மாள் கல்லூரியினுடைய முதல்வர் அவர்களை வருக வருக என நான் கடந்த ஆண்டுகள் கடுமையாக படித்து தேர்வில் வெற்றி பெற்று பட்டமளிப்பு வாங்கக்கூடிய தருணத்தில் உள்ள உங்கள் மாணவ மாணவிகள் அனைவருக்கும் எனது மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
Thank you, sir.
Long, been so long. Why you keeping me waiting? All I want, all I want, me and you, been so long, been so long. Why you keeping me waiting? Lose trust me, trust me. Lose trust me, trust me.